நீண்ட நாட்கள் கழித்து தனது படைத்தலைவனை சந்தித்ததால் பெரும் மகிழ்ச்சியில் அவனது தோளில் சாய்ந்தபடியே நின்று கொண்டிருந்தான் திருக்கண்ணன். பிறகு அணைப்பிலிருந்து விடுபட்டவன் கையிலிருந்த வீரவாளினை தரையில் ஊன்றி செங்குவீரனுக்கு மரியாதை செலுத்தினான். உடனே அருகில் நின்ற இம்ஹோடெப்பும் திருக்கண்ணனுடன் சேர்ந்து மரியாதை செலுத்தலானான். இருவரது மரியாதையும் ஏற்றுக்கொண்ட செங்குவீரன் இம்ஹோடெப்பை, இம்ஹோடெப் நலம்தானே என வினவினான். தங்களை பிரிந்ததைத் தவிர என் நலத்திற்கு வேறு எந்த அசௌகரியமும் இல்லை தலைவரே என பணிவுடன் தெரிவித்தான் இம்ஹோடெப். நல்ல Tamil பேசக் கற்றுக்கொண்டீர்கள் இம்ஹோடெப் என அவனிடம் கூறிக்கொண்டே சுற்றிலும் நோக்கினான் செங்குவீரன். முனிவர் வேடத்தை களைந்து நின்ற செங்குவீரனையும் அருகில் நின்ற அவனது புரவி, திருக்கண்ணனின் கையில் இருந்த அவனது வாள் ஆகியவற்றை பார்த்தபடியே வியப்புடன் நின்று கொண்டிருந்தார்கள் சாதவாகன உபதலைவர்கள் மற்றும் உபதளபதிகள் அனைவரும். எதிரில் வியப்புடன் நின்று கொண்டிருந்த மாதண்ட நாயகனை நோக்கி கையை அசைத்தான் செங்குவீரன். செங்குவீரன் யார் என்று அறியாவிட்டாலும் திருக்கண்ணன் மற்றும் இம்ஹோடெப்பின் பணிவையும் மரியாதையையும் பார்த்து கொண்டிருந்த மாதண்ட நாயகனும் செங்குவீரனுக்கு தலைவணங்கி மரியாதை செலுத்தினான். அவனிடம், சோழ படையை தாக்கியது தாங்கள்தானா மாதண்ட நாயகரே என வினவினான் செங்குவீரன். எந்த பதிலையும் அளிக்காமல் அமைதியாக நின்று கொண்டிருந்தான் மாதண்ட நாயகன். இனி நடக்கப்போவதை பற்றி பேசுவோம் என தெரிவித்தவன் திருக்கண்ணனின் கையில் இருந்த பட்டுத் துணியை வாங்கி சிறிது நேரம் உற்று நோக்கிக் கொண்டிருந்தான். அப்போது மாதண்ட நாயகன் அருகில் நின்ற இம்ஹோடெப்பிடம் யார் என்று கண் பார்வையால் வினவினான். நான் தான் அன்றே தெரிவித்தேனே. மாதண்ட நாயகன் இம்ஹோடெப்பை மிரட்சியுடன் நோக்கினான். உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் தலை சிறந்த வீரரை தாங்கள் சந்திப்பீர்கள் என்று. இப்போது சந்தித்து விட்டேனா? ம், சரி, நான் சந்தித்திருக்கும் இவர் யார் என்று கூறுகிறாயா என சற்றே சத்தத்துடன் வினவினான். அவன் எழுப்பிய சத்தத்தை கேட்டு திருக்கண்ணன் மற்றும் செங்குவீரன் என இருவரும் ஒரே நேரத்தில் மாதண்ட நாயகனை நோக்கினார்கள். திருக்கண்ணன் செங்குவீரனிடம், இடையூறுக்கு மன்னிக்க வேண்டும் தலைவரே என கூறியவன் மாதண்ட நாயகனிடம் சோழ படைத்தலைவர் விரல்வேல் என தெரிவித்தான். விரல்வேல், இந்த பெயரை நான் இதுவரை கேள்விப்பட்டதே இல்லையே. நான் சோழப்படையை முற்றுகையிடச் சென்றபோது கூட சாதவாகன ஒற்றர்கள் குறிப்பிடவில்லை என செங்குவீரனை பார்த்தபடியே தெரிவித்தான் மாதண்ட நாயகன். மாதண்ட நாயகரே, இவர்தான் செங்குவீரர். உங்களுக்கு புரிய வேண்டுமானால் உங்களது படையை முறியடித்தாரே Vaanavalli, அவர் இவரது தர்ம பத்தினி என செங்குவீரனின் காதுகளில் விழாத அளவிற்கு மாதண்ட நாயகனிடம் தெரிவித்தான் திருக்கண்ணன்.
செங்குவீரன் என்ற பெயரை கேட்டதுமே உடல் சிலிர்க்க இடையில் கட்டியிருந்த உரையிலிருந்து வாளினை உருவி தரையில் ஊன்றியவன், மன்னிக்கவும் வீரரே, தாங்கள் என்று அறியாமல் நான் செய்த பிழையை பொறுத்து கொள்ள வேண்டும். பாரத வருஷத்தின் தலை சிறந்த வீரரான தாங்கள் இந்த சிறிய வீரனின் மரியாதையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் எனப் பணிந்தான். மாதண்ட நாயகனின் பணிவை பார்த்ததும் உடனே அங்கு நின்ற உபதளபதிகள், உபதலைவர்கள் என அனைவரும் செங்குவீரனுக்கு பணிந்து மரியாதை செலுத்தலானார்கள். அவனது பணிவை ஏற்றுக்கொண்ட செங்குவீரன், மாதண்ட நாயகரே, வீரத்தில் தலை சிறந்தது தாழ்ந்தது என எதுவுமே இல்லை. நாம் அனைவருமே வீரர்கள்தான் என அவனது தோளின் மீது தனது கையை போட்டபடி தெரிவித்த செங்குவீரன் மற்றொரு கையில் இருந்த பட்டுத்துணியை திருக்கண்ணனிடம் கொடுத்துவிட்டு, அனைத்தும் தயார்தானே என வினவினான். அனைத்தும் தயார் தலைவரே, தங்களது கட்டளைக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். எனது கட்டளை எதற்கு தலைவரே? அதிர்ச்சியுடன் செங்குவீரனை நோக்கினான் திருக்கண்ணன். ஆமாம் திருக்கண்ணா, இந்த போரை நீதான் வழிநடத்தப் போகிறாய். உனக்கு பக்கபலமாக மாதண்ட நாயகர் இருக்கிறார். சாதவாகன அரசர் தங்களது கட்டளையை நிறைவேற்றச் சொல்லி ஆணை பிறப்பித்திருக்கிறார். அதற்கு அவசியமில்லை திருக்கண்ணா. இரண்டு நாட்களாக நான் உன்னை கண்காணித்துக் கொண்டுதான் இருக்கிறேன் என அவன் கூறிக்கொண்டிருந்த போதே குறுக்கிட்ட திருக்கண்ணன், இரண்டு நாட்களாகவா என வினவினான். ஆமாம், நீ சத்திரத்தை அடைவதற்கு முன்னரே நான் உன்னை கண்காணிக்கத் துவங்கிவிட்டேன். காலையில் இங்கு நடந்த கலைபாரங்களை அருகில் இருக்கும் குன்றிலிருந்து கவனித்துக் கொண்டுதான் இருந்தேன். எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை முன்னெடுத்து விட்டாய்தானே? தயார் தலைவரே, நீங்கள் ஒருமுறை கேட்டு என திருக்கண்ணன் கூறிக்கொண்டிருந்த போதே குறுக்கிட்ட செங்குவீரன், எனக்கு எனது உபதலைவன் மீது நம்பிக்கை வந்துவிட்டது திருக்கண்ணா. உனது மனக்குமுறலை நான் அறிவேன். அதை நீ தணிக்கும் காலம் உனக்கு கைகூடிவிட்டது என்றான். தலைவரே, பதறினான் திருக்கண்ணன். நான் அனைத்தையும் அறிவேன் திருக்கண்ணா. கரிகாலரின் மெய்க்காவலராக நீ நியமிக்கப்பட்டதிலிருந்து உனது வீரத்தை உன்னால் உபதலைவர்கள் வில்லவர் மற்றும் பரதவன் குமரன் ஆகியவர்களைப் போன்று சுதந்திரமாக வெளிப்படுத்த இயலவில்லை எனும் உனது மனக்குமுறலை நான் அறிவேன். உனது இடையில் நீண்ட காலமாக உறங்கிக் கொண்டிருக்கிறது உனது வாள். அதன் பசியை சுங்கர்களின் தலைகளாலும் தாகத்தை அவர்களின் குருதிகளாலும் போக்கிவிடு. இந்த போரினை நீயே நடத்து. வெற்றியோடு சுங்கர்களின் தலையுடன் வரும் உனக்காக நான் காத்திருப்பேன் என தெரிவித்த செங்குவீரன் சீழ்க்கை ஒலி எழுப்பினான். அவனது கருமை நிறப் புரவி அவனுக்கு அருகில் வந்து நின்று தலையை ஆட்டியது. திருக்கண்ணனின் கையில் இருந்த வாளினை வாங்கி இடையில் கட்டிக்கொண்ட செங்குவீரன் அருகில் நின்ற இம்ஹோட்டெப்பை நோக்கி, புறப்படலாமா என வினவினான். தலையை ஆட்டினான் இம்ஹோட்டெப். அப்போது திருக்கண்ணன், இம்ஹோட்டெப்பையும் உங்களுடன் அழைத்து செல்லப் போகிறீர்களா என வினவினான். இல்லை, உடனே பதில் வந்தது செங்கு வீரனிடம் இருந்து. அப்படியெனில் என கூறிய திருக்கண்ணன் செங்கு வீரனின் மன ஓட்டத்தை அறிந்து கொண்டு இம்ஹோட்டெப்பை நோக்கினான்.
இம்ஹோட்டெப் மீண்டும் அவருக்கு பிடித்த கடல் மங்கையுடன் உறவாடப் போகும் காலம் நெருங்கிவிட்டது. இனி அவரது தேவை நமக்கு இல்லை என கூறியவன் இடையில் இருந்த ஓலை ஒன்றை எடுத்து இம்ஹோடெப்பிடம் கொடுத்து, ஏற்கனவே செய்தியை உரியவனுக்கு அனுப்பிவிட்டேன். கிருஷ்ணை நதிக்கரைக்கு தாங்கள் செல்லும் தருவாயில் சோழ படைகள் அனைத்தும் அங்கு வந்து சேர்ந்திருக்கும். இணைந்து கொள்ளுங்கள் என கட்டளையிட குதூகலமானான் இம்ஹோடெப். அந்த குதூகலத்திலும் அவனது முகத்தில் சிறு வருத்தம் தோன்றியது. அதை கண்ட செங்குவீரன், உபதலைவரின் மனதில் வருத்தம் ஏதோ சூழ்ந்திருக்கிறது போல் இருக்கிறதே என வினவினான். ஆம் தலைவரே, தங்களை பிரிவது மனதிற்கு வருத்தத்தை அளிக்கிறது. பிரிவுதான் எப்போதுமே உறவினை வலுவுடையதாக ஆக்குகிறது இம்ஹோடெப். திருக்கண்ணனும் அவனது உயிரை அவந்தியிலேயே விட்டுவிட்டு இங்கு போரிட வந்திருக்கவில்லையா? நானும் விரைவில் உங்களுடன் சேர்ந்து கொள்வேன். இன்னும் பத்து நாட்களில் நான் அவந்தி வந்த பணி முடிவடைந்து விடும். உங்களை பின்தொடர்ந்து நானும் வந்து விடுவேன். பிரிவோம் என்று கவலை வேண்டாம். உரிய நேரத்தில் வானவல்லியிடம் ஓலையை சேர்ப்பித்து விடுங்கள். தங்களது கட்டளை தலைவரே என பதிலளித்தவன், தலைவருக்கு ஆட்சேபனை இல்லையெனில் நாளை மறுதினம் நான் இங்கிருந்து புறப்படலாமா என வினவினான். செங்குவீரன் அவனது விழிகளை ஊடுருவுவதைப் போன்று அவனை கூர்ந்து நோக்கினான். நாளை மறுநாள் காலை இங்கு யுத்தம் துவங்கவிருக்கிறது. திருக்கண்ணனின் திட்டத்தை கேட்ட பிறகு எனது இடைவாளும் என்னை நச்சரிக்க துவங்கிவிட்டது. ஆதலால் நானும் போரில் என தயங்கினான். சரி இம்ஹோடெப், உங்களது விருப்பம், ஆனால் ஓலை பத்திரம் என அவனிடம் கூறியவன் திருக்கண்ணனை நோக்கி அவனது விழிகளை நோக்கியபடியே, உடலில் நஞ்சு இன்னும் முற்றிலும் விலகவில்லை, ஆதலால் கவனத்துடனே செயல்படு என தெரிவித்த செங்குவீரன் புரவியின் மீது தாவி கன நேரத்தில் அவர்களின் பார்வையில் இருந்து மறைந்தான். அவன் மறைந்த பிறகு மாதண்ட நாயகன், இப்படி ஒரு படைத்தலைவரை நான் எங்கும் காணவில்லை என தெரிவித்தான். ஏன் அப்படி குறிப்பிடுகிறாய்? உபதலைவனின் மனதில் இருப்பதை அப்படியே அறிந்து வைத்திருக்கிறார். அதுதான் அவரை இன்னமும் தலை சிறந்த வீரராக உயர்த்தி கொண்டிருக்கிறது. இந்த போரின் மூலம் தனக்கு கிடைக்க வேண்டிய புகழ், பெயர் ஆகியவற்றை உங்கள் இருவருக்காகவும் அவர் விட்டுக் கொடுத்து விட்டு செல்கிறார். அதை நானும் அறிவேன் மாதண்ட நாயகரே. தனது உபதலைவர்களை மதிக்கத் தெரிந்த படைத்தலைவர் அவருடன் போர் புரியவும் அவரது வாழ்வீச்சை கவனிக்கும் வாய்ப்புதான் எனக்கு கிடைக்காமல் போய்விட்டது என பெருமூச்சு விட்ட மாதண்ட நாயகன் செங்குவீரனின் புரவி சென்ற பாதையில் எழுந்திருந்த புழுதியையே பார்த்து கொண்டிருந்தான். அப்போது மகிழ்ச்சியில் நின்ற திருக்கண்ணனுக்கு அருகில் வந்த இம்ஹோடெப், படைத்தலைவர் நீங்கள் உங்களது உயிரை உஞ்சையிலேயே விட்டுவிட்டு வந்திருப்பதாக தெரிவித்தாரே, அதனை அவர் எப்படி அறிந்திருப்பார் என வினவினான். எனக்கும் அந்த குழப்பம் இருக்கிறது இம்ஹோடெப். நல்லது நடந்தால் சரி, முக்கியமான பணி ஒன்று இருக்கிறது, வாருங்கள் புறப்படுவோம் என தெரிவித்தவன் புரவியில் ஏறி சாதவாகன படைத்தளபதி ஒருவனையும் இம்ஹோடெப்புடன் அழைத்துக் கொண்டு அங்கிருந்து விரைந்து செல்லலானான்.